சொகுசு சொகுசப்பா, நீ சொகுசாடி சொகுசு. ஏன் சாமி இப்படி சுற்றிக்கிட்டே அலையிற? கொஞ்ச நேரம் தூங்கலாம். சாப்பிட்ற டைமுக்கு மொதல் சாப்பிட்ற டைமுக்கு வருவியா இல்லையா? அதேமாதிரி பகலில் நைட்டில் சுற்றிட்டு பகலில் தூங்கவே இல்லையா? இந்த வாரம் ஃபுல்லாக என்ன ஆச்சு உனக்கு? குறுக்கு எடுத்துக்கிச்சா? ஆ, இல்லை மாமியார் வீட்டில் நல்ல விருந்தோ? விருந்துனா வந்து இப்படி பசிக்கு வராதே. ம் தம்பி, தங்க கம்பி, மீன் வேணுமாடி? ஐயோ உருளு, நீ உருள் குட்டியாடி, உருள் தங்கம்மா. மீன் வேவுதுடி பிள்ளைக்கு, ஊர் சுற்றி பிள்ளைக்கு. ஊர் சுற்றிட்டு வந்தவன், வேலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு கூட டைமுக்கு கிடையாது. என்ன ஏன் ஊர் சுற்றி ஊர் சுற்றி மசாஜ் வேறு இதில். ஆ சொகுசு சொகுசப்பா. சரி, இது சொகுசு பாண்டி தூங்கிட்டான், அவனுக்கு வேண்டாம் மீன். ஆ சில்வண்டு வந்தால் போட்டுடலாமா? ஏ சாமி, மீன் வேணாம் தானே உனக்கு? சொகுசு குட்டி, சொகுசு சொகுசு குட்டி தப்ப, குட்டி தப்ப, இது சுகமாக இருக்கா குட்டி? தப்ப குட்டி, வால் மட்டும் ஆட்டு தம்பி, வாலாட்டி கேட்டு சாமி, வாலாட்டி. ஆ இதான் வாளா தெரியுதா உனக்கு? வாலாட்டுன்னு சொன்னால் வாலாட்டுவியா? உனக்கு எல்லாம் தெரியும். அப்போ பேசுகிறது புரியுது அப்படி தானே உனக்கு? அப்போ ஊர் சுற்றிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வா, ஒழுங்காக சாப்பிடு தூங்குன்னு சொன்னால் வேணுக்குன்னு கேட்காம திரியிற, அப்படி தானே? எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும் உனக்கு. நீ வெறி ரவுடிடா. ம் ரவுடி தானே பாப்புக்குட்டி, ரவுடியா? இங்கே வாலாட்டி காமிச்சிரு ரவுடினா சொல்லுமா. நல்ல பையனா நீ தங்கம்? இன்னும் கொஞ்சம் ஆடுது நல்ல பையனா? கொஞ்சோண்டு நல்ல பையனா? சரி சரி, மீன் சாப்பிட்லாமா? ஐயோ அதுக்கு மட்டும் வேகமாக ஆடுது. மீன் மீன் தம்பி, மீன். ஐயோ வாழாடுதுரோ. மீன் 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 மீன். ஐயோ ஐயா, இப்போ மீன் எடுத்தோன்னே எப்படி எந்திரிக்குது பாருங்க பாய உள்ள.